வணக்கம் அன்பு நண்பர்களே. காவல்துறை உங்கள் நண்பன்னு சொல்லுவாங்க. ஆனா காவல்துறையில இவ்வளவு கேடு கெட்ட தரமான செயல்லாம் செய்யும் போது எப்படிங்க நாங்க நண்பனா ஏத்துக்க முடியும்னு கேட்கிற விதமா ஒரு சம்பவம் kanyakumari மாவட்டத்துல நடந்திருக்கு. பொதுவா மத்தவங்க யாராவது தப்பு செஞ்சா நம்ம என்ன பண்ணுவோம்னா police ஸ்டேஷன்ல போய் முறையிடுவோம். ஆனா தப்பு செய்யறதே போலீஸா இருந்தா எவ்வளவு மோசமான விளைவுகளை ஏற்படுத்திடும். அப்படிதான் ஒரு மிக மிக கேவலமான மோசமான ஒரு சம்பவம் குமரி மாவட்டத்துல ஒரு காவல்துறை இன்ஸ்பெக்டரே முன்ன நின்னு செஞ்சிருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேனி மாவட்டத்துல உத்தமபாளையம் அப்படிங்கக்கூடிய பகுதியை சேர்ந்தவர் தான் ராஜசேகரன். ஜேசு ராஜசேகரன் அப்படிங்கிறது அவரோட முழு பெயர். ஜேசு ராஜசேகரனை பொறுத்த வரைக்கும் பொதுவா காவல்துறையில சொந்த மாவட்டங்கள்ல இன்ஸ்பெக்டர் கிரேட்ல போட மாட்டாங்க, பக்கத்து அருகாமை மாவட்டங்கள்ல போடுவாங்க. தேனி மாவட்டத்தை சேர்ந்த இவர் kanyakumari மாவட்டத்துல புதுக்கடை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில இன்ஸ்பெக்டரா இருந்தார். இந்த புதுக்கடைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெரிய நகரம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்த்தாண்டம். மார்த்தாண்டத்தை வந்து நம்ம தமிழ்நாட்டோட தேன் கிண்ணம்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு தேன் விளையக்கூடிய பகுதி. எப்படி தேனிப்பட்டியில இருந்து தேன் சுரக்குமோ அது மாதிரி வருமானத்தை சுரக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாரு ராஜசேகரன். அதுக்காக அவர் செஞ்ச செயல் தான் இன்னைக்கு எல்லாரையும் முகம் சுளிக்க வச்சிருக்கு. ராஜசேகரன் மார்த்தாண்டம் பகுதியில ஒரு வீடு எடுத்து ஒரு பெண்ணோட வாழ்ந்து வந்தார். அந்த பெண் அவருடைய மனைவி இல்லை, ஆனா ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமா வாழ்ந்து வந்தாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல பழக்கத்துல எப்படியோ வந்து ஒட்டிக்கிட்ட உறவு அது. அந்த உறவோட கனகதுர்கா அப்படிங்கக்கூடிய பேர் அந்த பெண்ணோட தான் அவரு மார்த்தாண்டம் பகுதியில வாழ்ந்துட்டு இருந்தார். இவங்க பக்கத்து வீட்டுல ஒரு குடும்பம் இருந்துச்சு, லலிதா அப்படின்னு சொல்லக்கூடிய பெண். அவங்களுக்கு ரெண்டு பசங்க. அதுல ஒரு பையன் +2ல ஃபெயில் ஆகி போயிடுறான். அதனால நல்லா பழகிருக்காங்க அந்த ரெண்டு குடும்பமும். இவங்க இந்த அம்மா நேர கனகதுர்கா என்ன பண்றாங்கன்னா லலிதா வீட்டுல போய் ஆறுதல் சொல்றாங்க. இந்த பாருங்கப்பா, பையனெல்லாம் ரொம்ப திட்டாதீங்க, இப்பெல்லாம் பசங்க எல்லாம் சூசைட்லாம் அதிகமாயிருச்சு, நீங்க ஏதாவது திட்டுனீங்கன்னா அவன் வருத்தப்பட்டு ஏதாவது தவறான முடிவு எடுத்துக்கிற போறான், வாழ்க்கையில ஜெயிக்கிறதா முக்கியம், பரீட்சையில ஜெயிக்கிறதெல்லாம் முக்கியமே இல்லை. என்ன பாருங்க, எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கேன், நான் நினைச்சேன்னா உங்க பையனுக்கு இப்ப கூட வேலை வாங்கி கொடுக்கலாம் தெரியுமா, வேலை கால் ஃபார் பண்ணிருக்காங்க, திருநெல்வேலியில கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல ஒரு 50-60 கிளர்க்கு போஸ்டுக்கு காலி இடம் இருக்கு, நீங்க வேணா அப்ளை பண்றீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, ஐயோ நம்ம பையன் வேற +2 ஃபெயில் ஆயிருக்கானு எவ்வளவு லட்சங்க ஆகும்னு அவங்க ஒரு சில நகரங்களை சொல்லியிருக்காங்க. அதனால என்ன இருக்கு, பையனுக்கு தான் படிப்பொருளையே ஒரு நல்ல வேலைக்காக அனுப்பிடுவோம், +2 பாஸ் ஆயிட்டாங்கன்னு நான் கொடுத்துறேங்க அப்படின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உடனே கனகதுர்கா இன்னொரு தூண்டில போட்டிருக்காங்க. அது என்ன தூண்டில் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவங்களும் அவங்க ஹஸ்பண்ட் ராஜசேகரனும் சேர்ந்து, ஜேசு ராஜசேகரனும் சேர்ந்து இன்னொரு விஷயம் பேசியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க மட்டும் இல்லைங்க, உங்க சொந்தத்துல யாருக்காவது கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னாலும் சொல்லுங்க, நிறைய பேருக்கு வேலை இருக்கு, 50-60 இடம் இருக்கிறதுனால நம்ம எல்லாருக்குமே ஏற்பாடு பண்ணிடுவோம் அப்படின்னு இருக்காங்க. இதை நம்பி இவங்க அவங்களுடைய உறவு, லலிதா அவங்களோட உறவினர்கள், சொந்தக்காரங்களை தாண்டி நட்பு வட்டத்துல இருக்கிறவங்க, ஊர்க்காரங்க எல்லாத்தையும் இப்படி ஒரு நல்ல வேலை இருக்கு, நல்ல வேலை இருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட 37 பேர்கிட்ட இருந்து 1,47,00,000 ரூபாய் பணம் பிரிச்சு இந்த இன்ஸ்பெக்டர் கிட்டையும் அவரோட மனைவியாக நம்பி அங்க வாழ்ந்து கொண்டிருந்த மனைவின்னு சமூகத்தால் நம்ப வைக்கப்பட்டிருந்த கனகதுர்காட்டையும் கொடுத்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் இன்ஸ்பெக்டர்ல யாரு போய் பணத்தை கேட்கறது, யாரு திருப்பி கேட்பா, போலீஸ்ல யாரு நமக்கு ரூட்டு தெரியாததா, நம்மளை பத்தி எங்க புகார் கொடுத்தா என்ன, நம்மள்ட்ட தானே திரும்பி விசாரணைக்கு வரணும், நம்ம தானே லோக்கல் ஸ்டேஷன்ல பக்கத்துல இருக்கக்கூடிய புதுக்கடையில இன்ஸ்பெக்டரா இருக்கோம், புதுக்கடையில இன்ஸ்பெக்டரா இருக்கிறவனுக்கு மார்த்தாண்டம் ஸ்டேஷன்ல இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியாதா அப்படின்னா சில கற்பனை கோட்டைகளை கட்டிட்டாரு ஜேசு ராஜசேகரன். அதனுடைய விளைவு என்னன்னா, ஒரு காலகட்டத்துல அவருக்கு டிரான்ஸ்பர் ஆகி சாத்தான்குளத்துக்கு மாத்தப்படுறார். மதுரையிலையும் கொஞ்ச காலம் இருக்கிறார். இந்த நேரத்துல இந்த குடும்பம் போட்டு நச்சரிக்கிறாங்க, 2022ல பணம் வாங்கிட்டீங்க, 2 வருஷம் ஆகுது, இன்னுமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரல, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரல. 1,47,00,000 ரூபாயே ஏமாத்தினா அந்த காக்கி சட்டை அந்த தைரியத்தை தந்திருக்கு. சும்மா ரோட்ல போறவன, சும்மா காலையில 9:30 மணிக்கு ஸ்கூலுக்கு அவசரமா போறவன, பிள்ளைங்களை கூட்டு போறவன, காலேஜுக்கு அவசரமா போற பசங்களை அங்கங்க வழியில நிறுத்திட்டு 1000 ரூபாய் ஃபைனுக்காண்டி ரோட்ல நிக்கிற போலீஸானா? நான் அந்த மாதிரி இல்ல இன்ஸ்பெக்டர், நான் சொன்னேன்னா கீழே உள்ள எல்லாரும் நிப்பாங்க, நான் அதுக்கு மேல உள்ள ஆளு எவ்வளவோ தப்பு பண்ணிட்டேன், இதை பண்ண முடியாதான்னு நம்மால என்ன ஐடியா போட்டான்னா, அடுத்ததா போலியா இவரே ஒரு அரசு பணியா சேர்ந்தது மாதிரியான ஒரு ஆணையை உருவாக்கி அந்த ஆணையும் அனுப்பிட்டார். இந்த ஆணையை கொண்டுட்டு போய் ஜாயின் பண்ணலான்னு போனா இது போலி ஆணைங்க, யாருங்க கொடுத்தான்னு இவங்களுக்கு எதிராக ரிவெஞ்ச் ஆகுது. உடனேதான் இவங்க ஒரு கட்டத்துக்கு மேல பொறுக்க முடியாம kanyakumari மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட இது பத்தி புகார் கொடுக்குறாங்க. அந்த நேரத்துல ஒரு சாத்தான்குளத்துல இன்ஸ்பெக்டரா இருக்காரு. இங்க உள்ள குற்றப்பிரிவு போலீசார்ட்ட இதை விசாரணைக்கு அனுப்புறாங்க. சம்பவம் உண்மைதான் தெரிய வருது. கோடிக்கணக்கில் வாங்கியிருக்காரு, 1,47,00,000 ரூபாய் வாங்கியிருக்காரு. காக்கி சட்டையை போட்டுட்டு ரோட்ல இருந்து ஒருத்தன் பிச்சை எடுக்கலாம், சாதாரண ஒருத்தன் பிச்சை எடுக்கலாம், அவனை பார்த்து தர்மம் போட்டுருவான் பாவம்னு. ஆனா காக்கி சட்டையை போட்டுட்டு அதே இதை டீசென்டான பிச்சை எடுத்தா காரி துப்புற மாதிரி தானே இருக்கு இந்த இன்ஸ்பெக்டர் கதையை கேட்டா. எனக்கு அப்படி இருந்துச்சு, அதனால சொன்னேன். சோ அவர் வந்து வேற வழியே இல்லாம டக்குன்னு police டிபார்ட்மெண்ட் என்ன நடக்குதுன்னா இது உண்மைதான், அவரை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்துறாங்க. இந்நிலையில தான் அவரை குற்றப்பிரிவு போலீசார் கைதும் பண்ணியிருக்காங்க. இது ஒரு உதாரணம் தான், இது ஒரு சம்பவம் தான். காவல்துறையில இப்படி ஏராளமான முறைகேடுகள் நடக்குது, ஏராளமான தவறுகள் நடக்குது. காவல்துறைக்கு எதிராக புகார் கொடுக்க வர்றவங்க எத்தனை பேர் தைரியமா இருக்காங்க, எத்தனை பேருக்கு அந்த துணிச்சல் இருக்கு, எத்தனை பேருக்கு அந்த ஆற்றல் இருக்கு, எத்தனை பேருடைய குற்ற வழக்குகளாக பாயப்பட்டிருக்கு, எத்தனை போலீஸ் மேல கேஸ் எடுத்திருக்கு. எவ்வளவு பெரிய விஷயம். நம்ம செய்திகள் படிக்கிறோம், செய்திகள் கேள்விப்படுறோம். ஒரு சுற்றுலா தலத்துல காவல்துறையினுடைய ஒரு காவலர் கஞ்சா வித்து கைது செய்யப்பட்டிருந்தார் கடந்த ஆண்டுல, இந்த ஆண்டு தொடக்கத்துல நினைக்கிறேன். அப்ப ஒவ்வொரு மாவட்டத்திலும் என்ன செய்யணும்னா, காவல்துறையில யார் தவறு செய்கிறார்களோ அவர்கள் மீது புகார் கொடுப்பதற்காக தனியாக ஒரு கமிட்டி அமைக்கணும். அந்த கமிட்டியில ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இருக்கணும். அப்பொழுது மட்டும்தான் காவல்துறையினுடைய பணிகள் செவனே சரி செய்யப்படும். இல்லைன்னா என்ன நடக்கும்? அரசு பள்ளியில கத்தி குத்து நடக்கும், ஜிஹெச்சுக்குள்ள புகுந்து டாக்டரை குத்துறது நடக்கும், நீதிமன்ற வளாகத்துல வக்கீல் கொலை நடக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, காவல்துறை தன் கடமையை செய்வதிலிருந்து தவறுறாங்க. காவல்துறையினுடைய கண்ணும் கருத்தும் சாதாரண ரோட்ல நின்னு ஹெல்மெட் பிடிக்கிற ஜனநாயக முக்கியத்துவம் வாய்ந்த பணிக்கு தான் அந்த மனித வளம் பயன்படுத்தப்படுறதாகவும் நான் சந்தேகப்படுறோம். சோ அந்த வகையில இந்த இன்ஸ்பெக்டருடைய செயல்பாடு ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் தலைகுனிவு என்கிற தகவலோடு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.